நீ 60 வருஷமா நீ ஆண்டுட்டு இருக்கிற, நீ என்ன செஞ்சிருக்கணும்? சென்னைக்கு போனவங்க திருப்பி இங்க வர வச்சிருக்கணும். எப்படி நீ வர வச்சிருப்ப? இங்க நீ தொழிற்சாலைகளை தொடங்கணும், வேலை வாய்ப்பை உருவாக்கணும், நீர் பாசன திட்டங்களை நீ கொண்டு வந்திருக்கணும். ஏதாவது நீ செஞ்சியா? எதுவுமே இல்ல. வேலை இல்லாத காரணத்தால் தான்டா இங்க ஜாதி சண்டையே வருது. இந்த ஜாதி பிரச்சனை, அந்த ஜாதி பிரச்சனை, இந்த ஊர் பிரச்சனை, பள்ளிக்கூடத்துல ஜாதி இருக்கு. நீ வேலையை கொடுத்தனா அவன் வேலையை பார்த்துட்டு போவான், ஏன் சண்டை போட போறான்? சென்னையில எங்கேயாவது ஜாதி சண்டை இருக்கா? இல்ல. ஏன்னா எல்லாம் வேலையில இருக்கிறான், அவன் வேலையை பார்த்துட்டு போறான். ஏன் ஜாதி சண்டை வருது? அவனுக்கு வேலை இல்ல, படிப்பு இல்ல, தொழில் இல்ல. அது இல்லாம நீ செய்யற அரசியல், உனக்கு ஓட்டு வேணும், இந்த ஜாதியை தூண்டி விட்டு அந்த ஜாதி, அந்த ஜாதி தூண்டி விட்டு இந்த அடிக்கிறது. ஜாதி அரசியல்னாலே அது திமுக தான். நீ தான் பண்ற. எங்க நோக்கம் என்னய்யா? கீழ் ஜாதி, அடக்கப்பட்ட ஜாதி, ஒடுக்கப்பட்ட ஜாதி, அடிமையாக்கப்பட்ட ஜாதி, வஞ்சிக்கப்பட்ட ஜாதி எல்லாம் படிக்கணும், வேலைக்கு போகணும். அதான் எங்களோட நோக்கம். அதுக்கு தான் நாங்க போராடிட்டு வரோம், அதுக்கு தான் போராட்டம் செஞ்சிட்டு இருக்கிறோம், அதான் எங்க கட்சியை நாங்க தொடங்கி இருக்கிறோம். அதுதானே சமூக நீதி. நாங்க எதுக்கு போராடுறோம்? உங்கள் உரிமைகளுக்காக. உங்கள் பிள்ளைகள் படிக்கணும், உன் புள்ள படிச்ச புள்ள கூட வேலைக்கு போகணும், சுயமரியாதை வாழணும். உன் புள்ள ஒண்ணு நீ கால் மேல கால் போட்டு நீ சாப்பிடணும் உன் பிள்ளையனால. அதான் ஏன் முன்னேற்றம். அதற்கு போராட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஜெயிலு. சொன்னாங்க பாரு, 90 வயசுல நான் ஜெயிலுக்கு போறேன். ஏன்? உன் புள்ள படிக்கணும், உன் புள்ள வேலைக்கு போகணும், சமூக நீதிக்காக. ஆனா திமுக பேசுவதுதான் சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்காயா? எந்த சம்பந்தம் இருக்காயா? ஒரு சம்பந்தமும் கிடையாது. இந்த பகுதி வளர்ச்சி அடைய வேண்டும், மதுரை வளம் பெற வேண்டும். மதுரை மட்டுமில்ல, தென் மாவட்டங்கள் வளம் பெற வேண்டும், தொழிற்சாலைகள் தொடங்க வேண்டும். இவ்வளவு காலமா ஆண்டாங்களே, 60 வருஷமா ஆண்டுட்டு வராங்களே திமுக, இதற்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ஒன்னும் கிடையாது. அவங்களுக்கு பதில் சொல்வதற்கு எதுவும் கிடையாது, எதுவும் இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.